அக்ஷயா என்ற சொல் செழிப்பு, நம்பிக்கை, மகிழ்ச்சி, வெற்றி என்ற பொருளில் எப்போதும் குறையாது என்பதை குறிக்கிறது. திருதியா என்பது வளர்பிறையின் மூன்றாவது நாளை குறிக்கிறது. இது ஒரு புதிய தொடக்கத்திற்காக குறிக்கப்பட்ட நாள். அட்சய திருதியை அன்று சந்திரன் மற்றும் கிரகங்களின் அதிபதியான சூரியன் மிகவும் பிரகாசமாக இருப்பதாக நம்பப்படுகிறது. இது புதிய முயற்சிகள் மற்றும் திருமணங்களுக்கு நன்மை பயக்கும் என்று கருதப்படுகிறது. அட்சய திருதியை நித்திய செழிப்பு மற்றும் மிகுதியை குறிக்கிறது. இந்த நாளில் செய்யப்படும் எந்தவொரு நல்ல செயலும் நித்திய வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் உறுதி செய்யும் என்று நம்பப்படுகிறது. திருதியை திதி மே பத்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று அதிகாலை நான்கு மணி பதினேழு நிமிடங்கள் தொடங்கி மே பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று அதிகாலை இரண்டு மணி ஐம்பது நிமிடத்தில் முடிவடைகிறது. அக்ஷய திருதியா பூஜையை காலை ஐந்து மணி முப்பத்து மூன்று நிமிடங்கள் முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரை செய்யலாம். இது ஆழ்ந்த ஆன்மீக முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது மற்றும் அதை கடைபிடிப்பவர்களுக்கு அதிர்ஷ்டம், செழிப்பு மற்றும் ஏராளமானவற்றை கொண்டு வருவதாக நம்பப்படுகிறது. புதிய முயற்சியை தொடங்க இது மிகவும் சாதகமான நாளாக கருதப்படுகிறது. இந்த நாள் பல முக்கியத்துவங்களை கொண்டுள்ளது. பரசுராமர் பிறந்த நாள் என்று நம்பப்படுகிறது. இது சத்திய யுகத்திற்கு பிறகு தொடங்கும் திரேதா யுகத்தின் முதல் நாள். இந்த நாளில் பல ஆண்டுகளுக்கு பிறகு சுதாமா தனது நீண்ட கால பாலிய நண்பரான கிருஷ்ணரை சந்தித்தார். சுதாமா வறுமையில் வாடினார். வெறும் கையுடன் வருவதற்கு பதிலாக அவர் தனது மனைவி கொடுத்து அனுப்பிய அவலை கிருஷ்ணருக்கு அளித்தார். அவர் அவருக்கு ஏராளமான செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் அளித்தார். மகா முனிவர் வேதவியாசர் மகாபாரதத்தை எழுதத் தொடங்கிய நாள். இந்த புனித நாளில் கங்கை பூமியில் அவதரித்த நாளாக கொண்டாடப்படுகிறது. பாண்டவர்கள் வனவாசத்தின் போது தீராத உணவு பாத்திரமான அக்ஷய பாத்திரம் என்ற பரிசை பெற்ற நாளே அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியை அன்று பக்தர்கள் நதிகள் அல்லது புனித நீர்நிலைகளில் புனித நீராடுதல், தெய்வங்களுக்கு பிரார்த்தனை செய்தல், தர்மம் செய்தல், திருமணம், வீடு கட்டுதல், தொழில் தொடங்குதல் போன்ற மங்கள நிகழ்ச்சிகளை நடத்துதல் போன்ற பல்வேறு சடங்குகளில் ஈடுபடுகின்றனர். புதிய முயற்சிகள் மற்றும் முதலீடுகளை தொடங்குவதற்கு இது ஒரு சிறந்த நேரமாக கருதப்படுகிறது, ஏனெனில் அவை பலனளிக்கும் என்று நம்பப்படுகிறது. பகவத்கீதையில் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் மற்றும் அட்சய திருதியை போன்ற மங்களகரமான நாட்களில் எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் தொண்டு செய்ய பரிந்துரைக்கப்படுகிறது.
அட்சய திருதியை அன்று எந்த பொருட்களை தானம் கொடுக்கலாம் என்று பார்ப்போம். இந்த நாளில் தண்ணீர் தானம் செய்வது நல்ல அதிர்ஷ்டத்தையும் மகிழ்ச்சியையும் தருவதாக நம்பப்படுகிறது. ஏழைகள் அல்லது ஆதரவற்றவர்களுக்கு படுக்கைகளை தானம் செய்யதால் நீண்ட ஆயுளை பெறலாம். ஏழைகளுக்கு ஆடை தானம் செய்தல் நோய்களில் இருந்து உங்களை விடுவிக்கும். பழங்கள் தானம் செய்தால் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை பெற உதவும். குங்குமம் தானம் செய்தல் கணவரின் நீண்ட ஆயுளை உறுதிப்படுத்தவும் வாழ்வில் உயர்ந்த அந்தஸ்து பெற உதவும். சமூகத்தில் பெயரும் புகழும் கிடைக்கும். சந்தனத்தை தானம் செய்வது தானம் செய்பவரை அகால விபத்துகள் மற்றும் அசுபங்களிலிருந்து பாதுகாக்கிறது. தாம்பூலம் தானம் ஆன்மீக வலிமையையும் செழுமையும் தருகிறது. வெற்றிலையை தானம் செய்பவர்களுக்கு பணத்திற்கும் செல்வத்திற்கும் பற்றாக்குறை ஏற்படாது என்பது நம்பிக்கை. தேங்காய்களை தானம் செய்வதால் நமது முன்னோர்கள் ஆசீர்வாதத்தை பெறலாம். மோர், பால், வெண்ணெய் தானமாக வழங்குவதால் தானம் செய்பவர் வித்யா பிராப்தி பெறலாம். வெண்கலம் அல்லது வெள்ளி பாத்திரத்தில் தண்ணீர் உடன் கற்பூரம், குங்குமம், துளசி இலைகள், வெற்றிலை, பாக்கு ஆகியவை தானம் கொடுத்தால் ஒருவரின் ஆசைகள் விரைவில் நிறைவேறும். தகுந்த வாழ்க்கை துணையை நாடுபவர்கள், குழந்தை பேறு பெற விரும்புபவர்கள், பித்ருசாபம் நீங்க வேண்டும் என்று விரும்புபவர்கள் அட்சய திருதியை அன்று இந்த தானத்தை செய்ய வேண்டும். பாதணிகளை தானம் செய்வதால் வாழ்க்கையில் மேன்மை அடையலாம். தேவைப்படுபவர்களுக்கு குடை வழங்குவதால் ஒருவரது வாழ்க்கையில் எதிர்பாராத தடைகளை நீக்குகிறது. கோதுமையை தானம் செய்வதால் போதுமான மழை பூமியில் பொழிந்து தாவரங்கள் வளர உதவுகிறது. செழிப்பு மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரவும் இது உதவும். தயிர் சாதம் தானம் செய்தல் எதிர்மறையை போக்கவும் வாழ்க்கையில் உங்கள் இலக்குகளை அடைய உதவும். தீய கர்ம வினைகளிலிருந்து விடுபட சூரிய உதயத்திற்கு முன் புனித நதிகளில் நீராடலாம். தர்ப்பணம் செய்வதால் வறுமையிலிருந்து விடுபட உதவும். இந்த நாளில் நாம் கடன் கொடுக்கவோ கடன் வாங்கவோ தங்கத்தை எந்த வகையிலும் நம் வீட்டில் இருந்து வெளியே விடவே கூடாது என்றும் நம்பப்படுகிறது. அலுமினிய பாத்திரங்கள், கருப்பு ஆடைகள், கூர்மையான பொருட்களை வாங்குவதை தவிர்க்கவும். அட்சய திருதியை அன்று செல்வம் மற்றும் செழிப்புக்காக இந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் மகாலட்சுமி தேவியை அழைக்கலாம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை ச வித்மஹே விஷ்ணு பத்னியை ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசித பிரசித. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமஹ.